வணக்கம். உங்களுக்கு யாரோ செய்வனை வச்ச மாதிரியும் இல்லை கண் திருஷ்டி அதிகமாக இருக்க மாதிரியும் ஃபீல் பண்ணுறீங்களா அப்படின்னா உங்களுக்கான சொல்யூஷன் தாங்க இது. முதல்ல இந்த செய்வினை, கண் திருஷ்டி இதெல்லாம் என்னன்னு பார்ப்போம். இது நிச்சயமாக வேலை செய்யும். அடுத்தவங்களோட எண்ணங்கள் நிச்சயமாக நம்மளுக்கு வேலை செய்யும். ஸோ அதிலிருந்து நம்மளை எப்படி பாதுகாத்துக்கலாம் அப்படின்றதுக்கு தான் இந்த முத்திரைகள். இப்போ பாருங்கள், உங்களோட இடது கையில் அபான முத்திரை இது வச்சுக்கோங்க. வலது கையில் சங்கு முத்திரை. உங்களோட கட்டை விரலை கொண்டு வந்து இப்படி வச்சுட்டு கொஞ்சம் இப்படி மடக்கி வைக்கணும். வச்சுட்டு அபான முத்திரையை மடி மேலே வைக்கணும். சங்கு முத்திரையை ஷோல்டருக்கு நேராக இப்படி ஸ்ட்ரைட்டாக வச்சு சூரியன் மறையிற நேரத்தில் ஒரு 15 நிமிஷம் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துடலாம். இந்த பில்லி சூனியம் இதெல்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா, இந்த பிரச்சனைலாம் நம்மளை வந்து தாக்காமல் இருக்கும். வாழ்க வளமுடன்.